குருவே சரணம், குருவே துணை. Irai Bhakthi Tv பார்வையாளர்களுக்கு என்னுடைய வணக்கம். நம்ம அடிப்படை ஜோதிட பாடம் ஒன்று இரண்டு, அது இரண்டாவது பாகத்துல ஒன்னாவது பகுதி இரண்டாவது பகுதி அப்படிங்கிற மாதிரி ராசியினுடைய காரகங்கள், சூட்சுமங்கள், குறியீடுகள், அதனுடைய திசைகள், அதனுடைய பஞ்சபூத தத்துவம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்த்துட்டு இதுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கொஞ்சம் எளிமையா புரியும். நம்ம மூன்றாவது பாட பாடப்பகுதியா நவ கிரகங்களினுடைய பரிபாலனங்கள் தெரிஞ்சுக்க போறோம். ரொம்ப ஆர்வம் எப்பயுமே ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு ஒரு விஷயம் படிப்படியா தெரிஞ்சுட்டு வரும்போதே நமக்கு ஆர்வத்தை தூண்டக்கூடியது. இந்த நவ கிரகங்களை வச்சுதான் நம்ம ஜோதிடமே இயங்குது. ஒன்பது கோள்கள், ஒன்பது கோள்கள்ல சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், குரு, சனி ஆகிய ஏழு கோள்களும், இந்த ஏழு கோள்களும் வந்து வான்மண்டலத்தில் இருக்கக்கூடிய கோள்களாகவும், இந்த ராகு கேதுக்கள் வந்து நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வான்மண்டலத்துல இந்த ராகு கேது அப்படிங்கிற கிரகம் வந்து இருக்காது. இது வந்து ஒரு நிழல் கிரகங்கள். இந்த கிரகங்கள் வந்து வெட்டி கொள்ளக்கூடிய பகுதியில் வரக்கூடிய நிழல்கள் அது என்ன மாதிரி பலனை தரும் அப்படிங்கிறத நம்ம ஜோதிட பாடம் ஒண்ணு ஒண்ணா தெரிஞ்சுக்கும் போது எளிமையா தெரிஞ்சுக்க முடியும். முதல்ல இந்த ஒன்பது கிரகங்களுடைய நட்பு கிரகங்கள் இருக்கு. இதுக்குள்ளேயே நட்பு கிரகங்கள் இருக்கு, இதுக்குள்ளேயே பகை கிரகங்கள் இருக்குது. நட்பு எப்படி ஒரு ரெண்டு நண்பர்கள் வந்து இணையும் பொழுது ஒரு சந்தோஷம் பிறக்குதோ, ஒரு ரெண்டு நண்பர்கள் இணையும் பொழுது ஒரு நல்ல கம்யூனிகேஷன், நல்ல பேச்சுவார்த்தை நடக்குதோ, ஒருவர் ஒருவர் வந்து உதவிக்கிற மாதிரி ஒரு நல்ல பலன் நடக்குதோ, அதே மாதிரி நட்பு கிரகங்கள் இணையும் பொழுது அந்த ஜாதகத்தில் சிறப்பான நல்ல பலன்கள் அப்படிங்கிறது இருக்கும். பகை கிரகம் சொல்லியிருக்கும். இந்த ஒன்பது கிரகங்களுக்குள்ளே பாத்தீங்கன்னாக்க ஒன்றை ஒன்று பயன்படுத்திக் கொள்ளாத அளவுக்கு பகை கிரகங்களுடைய ஆஹ் பரிபாலனங்கள் இருக்குது. அதுல முதல்ல சூரியன் அப்படிங்கிற கிரகத்துக்கு எந்த கிரகங்கள்லாம் நட்பு கிரகம், சூரியன் அப்படிங்கிற கிரகத்துக்கு எந்த கிரகங்கள்லாம் பகை கிரகம், இது வந்து பொதுவாக உள்ளது. நம்ம ஜாதகம் பார்க்கும் பொழுது நம்ம எளிமையா இதை எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுக்கணும். அடிப்படையா தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய விஷயம். நம்ம ஜாதகம் பார்க்கும் பொழுது இதுல சில விஷயங்கள் நம்ம வந்து இன்னும் அட்வான்ஸா தெரிஞ்சுக்கலாம். அடிப்படையா சூரியனுக்கு நட்பு கிரகமாக சந்திரன், செவ்வாய், குரு. சூரியனுக்கு பகை கிரகமாக சுக்கிரன், சனி, ராகு, கேது. சந்திரனுக்கு நட்பு கிரகங்கள் சூரியன், புதன். சந்திரனுக்கு பகை கிரகங்கள் ராகு, கேது. செவ்வாய் என்ற கிரகத்திற்கு நட்பு கிரகங்கள் சூரியன், குரு, சந்திரன். செவ்வாய் என்ற கிரகத்திற்கு பகை கிரகங்கள் புதன், ராகு, கேது. புதன் என்ற கிரகத்திற்கு நட்பு கிரகம் சூரியனும் சுக்கிரனும் நட்பரா நண்பர்களா வருவாங்க. அதுக்கு பகை கிரகமாக பெரும்பாலும் வந்து சந்திரன் மட்டுமே வந்து அதிகமான பகையில சம்பந்தப்படும். சுக்கிரன் அப்படிங்கிற கிரகத்திற்கு புதன், சனி ஆகிய கிரகங்கள் நட்பு கிரகங்களாகவும், சூரியன், சந்திரன் இது ரெண்டுமே வந்து பகை கிரகமாகவும் வந்துடும். குரு அப்படிங்கிற கிரகத்திற்கு சூரியன், சந்திரன், செவ்வாய் என்ற மூன்று கிரகமும் நட்பு கிரகங்களாகி புதனும் சுக்கிரனும் பகை கிரகமா வரும். இது நாடி விதிகள்ல நிறைய சூட்சமம் இருக்கு, அதை நம்ம முழுசா தெரிஞ்சுக்கலாம். இப்ப அடிப்படையா நம்ம சில விஷயம் மனப்பாடம் பண்ணிக்கணுங்கிறதுனால நம்ம அந்த பகை கிரகத்தினுடைய தன்மையை வெளிப்படுத்துறோம். சனி அப்படிங்கிற கிரகத்திற்கு புதன், சுக்கிரன் ஆகிய ரெண்டு கிரகங்களும் முழுமையான நண்பர்களாகவும், சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் பகை கிரகமாகவும் வந்துடும் சனிக்கு. இந்த ராகு கேது இது ரெண்டுக்குமே வந்து சுக்கிரன் சந்திரன் சாரி சுக்கிரன் சனி சுக்கிரன் சனி வந்து ஆஹ் நிறைய இடங்கள்ல நண்பர்களாக வருவாங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய் இது மூணுமே ராகு கேதுக்களுக்கு ரெண்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு எதிர்மறையான பலனை தரும் அப்படிங்கிறதுனால அது பகைத்தன்மை அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். குறிப்பா இந்த நவ கிரகங்களை வைத்தே ஜோதிடம் இயங்குகிறது. பனிரெண்டு ராசிகளை வைத்தே ஜோதிடம் இயங்குகிறது. அந்த ஒரு ஒரு ராசிக்கும் இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் முன்னூத்தி அறுபது டிகிரி அப்படிங்கிற விதம் நம்ம அந்த ராசி கட்டம் வந்து ஏற்கனவே கொடுத்திருந்தோம். அதுல பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒரு ராசிக்கு வந்து முப்பது டிகிரி அப்படிங்கிற மாதிரி அடிப்படையில முன்னூத்தி அறுபது டிகிரி வரும். இதுல நவ கிரகங்களும் எங்கெல்லாம் அமருது, அந்த ராசிகளுடைய தன்மை எந்த விஷயத்தை பிரதிபலிக்குது, எவ்வளவு பாகையில ஒரு கிரகம் அமைஞ்சு அடுத்து எந்த கிரகத்தை தொடுது, எவ்வளவு பாகையில ஒரு கிரகம் ஆஹ் அடுத்த கிரகத்தை தொடுறதுக்கும் இதுக்கும் உள்ள இடைவேளைகள் எவ்வளவு அப்படிங்கிற மாதிரி இந்த ஜோதிடத்தை நம்ம நுணுக்கமா தெரிஞ்சு தெரிஞ்சுட்டு உள்ள போக போக பாத்தீங்கன்னா நிறைய சிறப்பான பலன்கள் நம்மளால சொல்ல முடியும். அதுல ராசிகளினுடைய தன்மை அப்படிங்கிறது, ராசிகளினுடைய ரகசியம் அப்படிங்கிறது நம்ம சொன்ன விஷயங்களே அடிப்படையா அதுவே போதுமானது. நம்ம ஆய்வுக்கு பயன்படுத்தும் பொழுது நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். அதுல அடிப்படை ஜோதிடம் மூன்றாவது பகுதியில இந்த ஒன்பது கிரகங்களை வைத்து நட்பு கிரகங்கள் எது, பகை கிரகங்கள் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலே ஜோதிடத்துல நம்ம ஒரு மூணு படி நான்கு படி ஏறிட்டோம் அப்படின்னு வச்சுக்கலாம். இதை வச்சுதான் பெரும்பாலும் அடிப்படை ஜோதிடம் இயங்கும். அதுல நிறைய சூட்சமங்கள் ஒரு ஒரு ஜாதகத்திற்கும் பலாபலன்கள் வந்து வேறுபடும். இதுல பனிரெண்டு ராசிகள்ல ஒரு ஒரு கிரகம் உட்காரும் பொழுது எந்த இடத்துல ஆட்சி பலமாகும், எந்த இடத்துல சமமான பலன் தரும், எந்த இடத்துல நீச்ச பலமாகும், எந்த இடத்துல நட்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த பன்னிரெண்டு ராசிகள்ல கிரகங்கள் அமரும் பொழுது என்ன மாதிரி அதனுடைய தன்மை வெளிப்படுத்தும் அப்படிங்கறத நம்ம அடுத்த பதிவுல ஆஹ் விளக்கமா சொல்லலாம். உதாரணத்துக்கு இதை வச்சு நம்ம என்னங்க பலன் சொல்ல முடியும் அப்படின்னா, ஒரு சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு புதன் அப்படிங்கிற கிரகம் சந்திரனோடு இணையுது. புதன் சந்திரன் ஒரு ஜாதகத்துல கிரக இணைவு ஏற்பட்டுருச்சு.
இது ரெண்டு பகை கிரக சேர்க்கை அப்படின்னு சொல்லியிருக்கோமா? புதன் பிளஸ் சந்திரன், சந்திரன் பிளஸ் புதன் கிடையாது. அதை நம்ம நிறைய விளக்கமா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சந்திரனுக்கு வந்து புதன் நட்பு கிரகமா வந்திருக்குது. ஆனா இங்க புதனுக்கு சந்திரன் வந்து பகை கிரகமா வருது. அதுல நிறைய ரகசியங்கள் இருக்குது. புதன் சந்திரனை தொடும் பொழுது அங்க கல்வியில நிறைய ஒரு தடுமாற்றங்கள், கல்வியில இடமாற்றங்கள், கல்வியை பயன்படுத்தாத ஒரு தன்மை அப்படிங்கிறது. சந்திரன் புதனுடைய காரகங்களை வலிமையை குறைப்பார். அது மாதிரி நம்ம நட்பாக வரும் பொழுது என்ன பலன் தரும், பகையாக வரும் பொழுது என்ன பலன் தரும் அப்படிங்கிறத நம்ம மிகவும் அருமையாக உதாரண ஜாதகங்களோடு இனி வரக்கூடிய பதிவுகளில் விளக்குவோம். நம்ம கிரகங்களை எப்படி ராசி கட்டத்துல அடைச்சி பலன் சொல்றது, இதனுடைய தன்மைகள் எப்படி வெளிப்படும், இந்த ஒரு ஒரு கிரகங்களுக்கும் ஒரு ஒரு உறவு முறைகள் இருக்குது, அது எப்படி நம்ம எடுத்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறத அடுத்த பதிவுல பதிவு பண்றோம். கிரக நகர்வுகள். இந்த பன்னிரெண்டு ராசி கட்டம் இருக்கு இல்லையா, இது வந்து மொத்தமா இந்த ராசி கட்டம் முன்னூத்தி அறுபது டிகிரிகள் அமைப்பு கொண்டது. ஒரு ஒரு ராசி கட்டமும் முப்பது டிகிரி அளவு கணக்கு பண்ணும் பொழுது பன்னிரெண்டு ராசிகளும் முன்னூத்தி அறுபது டிகிரி வரும். கிரக நகர்வுகள் இந்த ஒன்பது கிரகங்களும் இந்த ராசி கட்டத்தை என்ன மாதிரி நகருது. இப்ப கோச்சாரத்துல கிரகங்கள் நகர்ந்து கொண்டே இருக்கும். அந்த நகர்வுகளை நம்ம வந்து எளிமையா கணக்கு வச்சு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஜோதிடம் வந்து அப்பதான் நமக்கு வந்து கோச்சாரத்துல உள்ள பலன்களை துல்லியமாக வச்சு இப்ப நடந்துகிட்டு இருக்கக்கூடிய சம்பவங்களை, அடுத்த ஒரு மாதத்தில் நடக்கக்கூடிய சம்பவமும், ஒரு வருடத்தில் நடக்கக்கூடிய சம்பவம், ஒரு நாள் கணக்கில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் வரைக்கும் நம்ம ஜோதிடத்துல கணக்கு பண்ணணும்னா கிரகங்கள் எவ்வளவு நகர்ந்து நிக்குது, அடுத்து எந்த கிரகத்தை தொட போகுது, அடுத்த எந்த பாகையில எந்த மாசத்துல ஒரு கிரகத்தை தொடும் பொழுது சில சம்பவங்கள் நடக்கும். ஜனன ஜாதகத்துல உள்ள கிரகங்களை கோச்சார கிரகங்களை தொடும் பொழுது நிறைய பலன் இருக்குங்கிறதுனால கிரக நகர்வுகள் நம்ம அடிப்படையை தெரிஞ்சுக்கணும். சூரியன் ஒரு டிகிரி நகர ஒரு நாள் ஆகும். சூரியன் இப்ப உதாரணத்துக்கு இப்ப வைகாசி மாதத்துல சூரியன் இருக்கிறார். ஒரு டிகிரி வந்து இந்த ராசியில அவர் நகர்றதுக்கு ஒரு நாளும், ஒரு ராசிக்கு ஒரு மாசம் வந்து சூரியன் வந்து ஒரு ராசியில பயணம் பண்ணுவார். சந்திரன் ஒரு ராசியை கடக்க ரெண்டே கால் நாள் ரெண்டே கால் நாள் ஆகிறது. சந்திரன் வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசியை வந்து கடக்கிறதுக்கு இரண்டே கால் நாள் அப்படிங்கிறது நகர்வு, அதனுடைய நகர்வு தன்மை நேரம் அப்படிங்கிறது இருக்கும். புதன் சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகமுமே ஒரு ராசியை கடக்க சரியா ஒரு முப்பது நாட்கள் ஒரு மாத காலம் எடுத்துக்குவாங்க. செவ்வாய் மட்டும் நாற்பத்தைந்து நாட்கள் ஒரு ராசியை கடக்க நாற்பத்தைந்து நாட்கள் வந்து எடுத்துக்கும். குரு பனிரெண்டு மாதங்கள் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு வந்து குரு வந்து இடப்பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னா சரியா பன்னிரெண்டு மாதம் ஒரு வருடம் வந்து ஆகும்.
சனி சனி வந்து இரண்டரை வருடங்கள் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசியை கடக்கிறதுக்கு எடுத்துக்குவார். சனி வந்து ரொம்ப பொறுமையா நகரக்கூடிய கிரகங்கள்ல சனி தான் வந்து ஆஹ் மிகவும் பொறுமையா நகரக்கூடிய கிரகம். ராகு கேது ஆகிய நிழல் கிரகங்களும் சரியா பதினாறு மாதங்கள் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசியை கடக்கிறதுக்கு எடுத்துக்கும். ஒரு ஒன்றரை வருடம் அப்படிங்கிறது நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அந்த கிரகங்களுடைய நகர்வு ரொம்ப முக்கியம். இந்த நவ கிரகங்களினுடைய நகர்வுகள் ராசி கட்டத்துல எவ்வளவு நாள் இருக்கும், எவ்வளவு மாதம் இருக்கும், எவ்வளவு வருடம் இருக்கும் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கு தகுந்தார் போல நம்ம நினைவுல வச்சுக்கணும். இதை மட்டும் நினைவுல வச்சுக்குவாங்க. அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம சூப்பரா அடுத்த பதிவுல பார்க்கலாம். நன்றி நன்றி இந்த பதிவு பார்த்தமைக்கு. இந்த சேனல் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. இதுவரை வெளிவராத நிறைய ஜோதிட ரகசியங்கள், எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை எளிமையாக இலவசமாக கொடுக்க தயாராக இருக்கேன். நன்றி. மேலும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.